அனைத்து நல்லுங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் RAVIKUMAR. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிட்டிக்ஸ். ஜியோ பாலிட்டிக்ஸ் போகிறதுக்கு முன்னாடி நேற்று எனக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்குரிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மனமார நன்றி. நிறைய பேர் வந்து வயசு கொஞ்சம் குறிப்பிட்டிருந்தாங்க. என்னுடைய டேட் ஆஃப் இயர் வந்து நைன்டீன் எயிட்டி த்ரீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. இருந்தாலும் நான் வெளியில் என்ன சொல்லுவேன்னா, யார் என்ன கேட்டாலும் ஒரு முப்பத்தஞ்சு வயசு தாங்க, அதுக்கு மேலே நாங்கள் கூட்டிக்கிறது இல்லை. ஸோ நீங்கள் கூட்டி கழித்து நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. என்னுடைய டேட் ஆஃப் இயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, சரிங்களா? ஸோ நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. அதுதான் என்னுடைய ஒரிஜினல் வயசுமே கூட. சரி, இப்போ நம்ம மிக முக்கியமான தகவல் போயிடலாம். இப்போ நீங்கள் இந்த வீடியோ பதிவு பார்க்குறீங்க அப்படின்னா, ஈரான் வந்து மோட்டார் சைக்கிள்லாம் ஸ்டார்ட் பண்ணி தயார் நிலையில் இருக்காங்க. ஐ மீன் ட்ரோன் எல்லாம் தயார் நிலையில் வச்சிட்ருக்காங்க. இஸ்ரேல் மக்களை எல்லாமே தயார்படுத்திகிட்டு இருக்காங்க. அமெரிக்கா இப்படி பார்த்துட்டு இருக்காங்க வானத்தை நோக்கி. மிகப்பெரிய ஒரு தயார் நிலையில் இருக்கிறது தற்போது இருக்கக்கூடிய கள நிலவரம். ஒன்று உங்கள் மனசுக்குள்ளே தோணும், இதை தான்ப்பா ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கிற, இது மூணு நாள் கழித்து பார்த்தாலும் இதே தகவல் தான் கரெக்டாக வரும் அப்படின்னு நினச்சிடாதீங்க. நிஜமாகவே ரொம்ப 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 சீரியஸான தகவலை நம்ம பார்க்க போகிறோம். மிகப்பெரிய அளவுக்கான ஹை அலர்ட், அங்கே இருக்கக்கூடிய மக்களை உடனடியாக வெளியே சொல்லியிருக்கிறது அனைத்து உலக நாடுகளும். ஸோ என்ன தான் நடக்கிறது, அங்கே இருக்கக்கூடிய கள நிலவரங்களும் கள யதார்த்தங்களும் அதை தடுக்க முடியுமா முடியாதா, அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக உக்ரைன் ரஷ்யானுடைய தகவலையும் இணைந்து பார்த்தரலாம். நம்ம நம்ம இன்றைக்கி நிறைய பேசணும், நீங்களும் நான் நானும் நிறைய பேச வேண்டியது இருக்கிறது. ஸோ வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இஸ்ரேல் இருக்கக்கூடிய சூழ்நிலை எந்த அளவுக்கு ரொம்ப சீரியஸாக இருக்குது அப்படின்னா, அதுக்கான முதல் புகைப்படமே பார்த்துக்கோங்க. இந்த புகைப்படம் அவசர அவசரமாக வெளியிட்டிருக்கிறாங்க இஸ்ரேல் தரப்பிலிருந்து. ஒரு ப அதாவது மேலிருந்து சைரன் ஒலி ஒலிக்கப்பட்டால் தாக்குதல் வரும் பட்சத்தில் இப்படி கையை வச்சுக்கிட்டு இப்படி தலையில் இப்படி வச்சுக்கிட்டு கமந்து படுத்துக்கோங்க. பத்து நிமிஷம் எதுவும் பண்ணாதீங்க. முக்கியமாக கையும் காலையும் ரொம்ப கொஞ்சம் சேஃபாக பார்த்துக்கோங்க. நீண்டு படுத்துக்கோங்க. அவசரப்பட்டு எதுவும் ஓடிடாதீங்க, செஞ்சிடாதீங்க அப்படின்ற ஒரு அவசர அழைப்புகள் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து அவசர அவசரமாக கொடுத்துட்ருக்காங்க. The Times of இஸ்ரேலினுடைய பத்திரிகையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஈரான் வந்து நூறு drone dozens of missiles could be launched Israel today. இந்த டுடே நாளைக்கும் வந்துருமான்னு கேட்காதீங்க, இன்றைக்கி தான் வந்து சொல்லியிருக்காங்க. மேபி நாளை இரவுக்குள் தாக்குதல் நடப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ என்ன நடக்க போதோ தெரியல. ரொம்ப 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 பரபரப்பான ஒரு சூழ்நிலை. ஹிஸ்புல்லானுடைய நீ லீடர் நசரல்லா அவர்கள் வந்து இன்எகிட் இன்எவிட்டபிள், தடுக்க முடியாத பல ட்ரோன்களும் பல ஆயுதங்களும் இஸ்ரேலை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது, இனி நடக்க போகிற யுத்தத்தை பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு மேஜர் சேஞ்சஸ் என்ன அப்படின்னா, அமெரிக்காவுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணிட்டாங்க. யார் அப்படின்னா கத்தாரும் குவைத்தும். என்னென்னா, அதற்காக தான் ஒரு நாளைக்கு முன்பு இஸ்ரேலினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்துல்லையன் அவர்கள் அவசர அவசரமாக கத்தாருக்கு, குவைத்துக்கு, சவுதிக்கு இது எல்லாத்துக்கும் ஃபோன் பேசினாங்கல்ல, அந்த பேசினதுக்கான விளக்கங்கள் என்று பொருள்பட்டு விட்டது. கத்தாரும் குவைத்தும் அமெரிக்கா தங்களது நிலைகளை பயன்படுத்தி ஈரான் மீது தாக்கல் நடத்தக்கூடாது அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து ப-, ப-, ஒரு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு வார்த்தை அமெரிக்காவுக்கு ஒரு பேக்ட்ராப்பாக இருக்கும். நீங்கள் எங்களுடைய நிலைகளை நீங்கள் பயன்படுத்தாதீங்க அப்படின்றது ஃபைனல் வார்னிங் கொடுத்தாங்க. சரி, இதில் அடுத்தடுத்த சம்பவம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ என்ன பண்ணுறாங்க, யூகேனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஃபாரின் மினிஸ்டர் வந்து ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டருக்கு ஃபோன் பண்ணுறாரு. கொஞ்சம் இந்த யுத்தத்தை நிறுத்த முடியுமா, இல்லை நீங்கள் தாக்கல் நடத்துறதை ரீகன்சிடர் பண்ண முடியுமா அப்படி மாதிரிலாம் கேள்விகள் கேட்கப்பட்டதற்கு அப்துல்லையன் அவர்கள் வந்து நீங்கள் இதுவரை இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு டமாஸ்கஸ் பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிக்கவில்லையே, அதிலிருந்தே தெரிகிறது உங்களுக்கான ஆதரவு, நீங்கள் ஏன் என்னிடம் கேட்கிறீர்கள், நீங்கள் அவர்களிடம் கேட்டுக்கொள்ளுங்கள், வையுங்கள் ஃபோனை டபக்குன்னு அப்படின்னு வச்சுட்டாராம். இது சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் ரெண்டு, ஜெர்மனியினுடைய ஃபாரின் மினிஸ்டர் அவங்களும் வந்து பேசியிருக்காங்க. அனலினா பர்போக் அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. அவங்க குறிப்பாக மிடில் ஈஸ்ட் பகுதியில் ரொம்ப டென்ஷனாக இருக்குது, அதனால் ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் கொஞ்சம் ஏதாவது நிறுத்த முடியுமா, நீங்கள் செல்ஃப் டிஃபென்ஸுக்காக தாக்கல் நடத்துகிறீங்க, இருந்தாலும் ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்கப்பட்டதற்கு அதெல்லாம் வாய்ப்புகளே இல்லை, நாங்கள் எங்களுடைய எங்களை தற்காத்து கொள்வதற்காக தான் நாங்கள் அந்த தாக்கல் நடத்துகிறோம், நாங்கள் வந்து எப்பயுமே பின்வாங்க மாட்டோம், குறிப்பாக அமெரிக்கா கிட்டே இதை சொல்லிவிடுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தைகளை சொல்லிட்டாங்களா. ஸோ இது இரண்டாவது டைலாக்கா. அடுத்து என்ன பண்ணுறாரு, பைடன் அவர்கள் வந்து சைடாக ஒரு பிட்டை போட்டிருக்கார் அங்கேருந்து. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் ரெண்டு மூணு நாளாக வீர வசனம் விட்டுருந்தாங்க. இன்றைக்கி இன்னொரு குறிப்பு கூட சொல்லியிருந்தாங்க, பிளிங்கன் அவர்கள் கடைசியாக ஒரு முயற்சி ஈரான் தாக்குதல் நடத்துவதை நிறுத்த முடியுமா என்ற முயற்சி எடுக்கப்பட்டதாகவும், ஈரான் தரப்பில் முழுமையாக மறுத்துவிட்டதாகவும், அதற்கான பிறவி பலன்களை அவரவர்கள் அனுபவித்தே தீர வேண்டும், நாங்கள் முடிவு பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பின்வாங்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அமெரிக்கா எங்களோட நிலைகள் மீதோ எங்களுக்கான இழப்புகள் வரும் வருமாறு நீங்கள் தாக்கல் நடத்துனீங்க அப்படின்னா நிச்சயம் நாங்கள் தாக்குதல் நடத்துவோம், இது மிகப்பெரிய ஒரு ரீஜனல் கான்ஃப்ளிக்டாக மாறிடும், ஸோ பி கேர்ஃபுல்னு இருக்காங்க. ஸோ அதே சமயத்தில் ஈரானுமே என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் உங்கள் மீது தாக்கல் நடத்தலை, நாங்கள் இஸ்ரேல் மீது தான் தாக்கல் நடத்துகிறோம், ஆனால் நீங்கள் வந்து தலையிட்டு மாட்டிக்காதீங்க, நீங்கள் கொஞ்சம் ஒதுங்கி நின்று வேடிக்கை பாருங்கள் அப்படின்னு மறுபடியும் வந்து ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பாக சொல்கிறாங்க. ஆனால் இப்போ எனக்கு என்ன சந்தேகம்னா, இந்த மாதிரி தான் பாஸ் உசுப்பேத்தி உசுப்பேத்தி ஒருத்தரை ரெடி பண்ணி கடைசியில் அட்டாக் பண்ணுற நேரத்தில் இது மாதிரி எங்கள் நிலைகள் மீது தாக்கல் நடத்தக்கூடாது, அப்படி தாக்கல் நடத்தினா don't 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 do it அப்படின்னு இந்த டைலாக்கெல்லாம் எங்கே விட்டார் அப்படின்னா, அந்த ரெட் சீ கடல் பகுதியில் எமினியாவதிகளுக்கு எதிராக இந்த ஆப்ரேஷன் ப்ராஸ்பரிட்டி கார்டியன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இப்படி தாங்க பேசுனீங்க.
உங்கள் வசனத்தெல்லாம் நம்பி உங்களை உங்களுக்காக வந்து யூகேலேருந்து எல்லா கப்பல்களும் அங்கே போய் நின்றாங்க. கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் புஷ்ஷுன்னு முடிஞ்சு நீங்கள் மன்னிட்டு மன்னிப்பு கேட்குற மாதிரி ஆகிப்போச்சு. ஒன்றுமே பண்ண முடியல உங்களால். அந்த மாதிரி இப்போ எனக்கு என்னமோ இஸ்ரேலை மாட்டி விடுறாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுந்திருக்கிறது. ஏன்னா நேற்று வரை, இன்று காலை வரை, இன்று மாலை வரை, என்னுடைய மாலை வீடியோ பதிவில் கூட பார்த்துருந்தீங்க, இஸ்ரேலை இரும்பு கவசம் கொண்டு வந்து நாங்கள் தடுத்து நிறுத்துவோம், நாங்களும் இஸ்ரேலுக்கு இணையான தாக்குதலை நடத்துவோம் அப்படின்லாம் வீர வசனம் விட்டு, இந்த வீர வசனத்தை கேட்டு உங்களுக்கு புல்லரிச்சு போயிருக்கும். அந்த அளவுக்கு சொல்லிட்டு திடீர்னு இப்போ ஓடி வந்து இல்லை இல்லை நீங்கள் எங்களோட நிலைகள் மீது நீங்கள் தாக்கல் நடத்தினா நாங்கள் திடீர்னு உங்களை தாக்கல் நடத்தணும்னு சொல்லும்போது இப்போ இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் என்ன நினைப்பார் இந்த இடத்துல? வழக்கம் போல் உங்களோட வேலைகளை காட்டி விட்டீர்களா அமெரிக்கா அப்படின்ற ஒரு கொஷின் மார்க் வருதா இல்லையா சொல்லுங்கள். ஆனால் இதில் என்ன அப்படின்னா இவங்க எதிர்பார்க்குறாங்க. இப்பயும் நான் உறுதியாக சொல்கிறேன், இந்த யுத்தத்தை அமெரிக்கா எதிர்பார்க்கிறது. தேர்தல் நேரத்தில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சாகச நிகழ்வுகள் நடந்து ஏதாவது ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாதான் அவங்களுடைய தேர்தல் களம் மாறும். ஏன்னா இது வந்து வேறு விதமான கணக்குமே கூட அமெரிக்கா தரப்பில். ஏன்னா பைடனுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் செல்வாக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது. இப்போ ஓடோடி வந்து இஸ்ரேலை காப்பாற்றுற மாதிரி என்ன மாதிரி ரியாக்ஷன் எடுக்க போகிறாங்க, அவரோட முடிவுகளை பொறுத்தே தேர்தல் ரிசல்ட்டு அமையுன்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. ஸோ பார்க்கலாம். அது வந்து வேறு ஒரு டாபிக் நான் பேசுகிறேன். நான் ஃப்ரீயாக இருக்கும்போது அந்த டாப்பிக்கை நான் நிச்சயம் பேசுகிறேன். இப்போ நம்ம விஷயத்துக்குள்ளே போயிடலாம். இதில் என்னென்னா சீனாக்கிட்டேயும் ரெக்வஸ்ட் வச்ச மாதிரி ஒரு கோரிக்கை சொல்கிறாங்க. ஆனால் சீனா வந்து இக்னோர் பண்ணிட்டாங்க. இல்லை இல்லை நாங்கள் வந்து டமாஸ்கஸ் பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதல் முற்றிலும் தவறு, அதற்காக அவங்க செல்ஃப் டிஃபென்ஸ் பண்ணுறாங்க, இதை நாங்களாம் தலையிட முடியாது, நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள் பாஸ் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. சரி, இப்போ எந்தெந்த நாடுகள் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க, உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப குயிக்காக எவ்வளோ சீக்கிரம் உங்களால் வெளியேற முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வெளியேறிடுங்க. அங்கே இருக்கக்கூடிய விமான நிலையங்கள்லாம் பரபரப்பாக இருக்கிறது, விமானங்கள் சென்று கொண்டு இருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் India, U K, Russia, U S, France, இன்னும் சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள், மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய ஒரு சில நாடுகளுக்கெல்லாம் நீங்கள் ட்ராவல் பண்ணாதீங்க, இம்மீடியட்டாக வெளியேறுங்க. பாலஸ்தீனத்துக்குள்ளே இருக்காதீங்க, இஸ்ரேலுக்குள்ளே இருக்காதீங்க, லெபனானுக்குள்ளே இருக்காதீங்க, ஈரானுக்குள்ளே இருக்காதீங்க, வெளியேறி விடுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே என்ன அப்படின்னா நெக் ஆஃப் the condition. இப்போ நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கள இருக்கக்கூடிய சூழ்நிலை. நான் இத்தனை நாள் அது நடக்குமா நடக்காதா, லீவ் நாள், ஒர்க்கிங் டே, அது மாதிரிலாம் நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ சுச்சுவேஷன் ரொம்ப சீரியஸ் ஆகிடுச்சுங்க. அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, அவசர அவசரமாக டஸ்ட்ராயர் கப்பலில் கொண்டு போய் நிறுத்துறாங்க. இந்த டஸ்ட்ராயர் கப்பலோட மிகப்பெரிய நோக்கம் என்ன அப்படின்னா, நிறைய தாக்குதல் வரும் பட்சத்தில் பதில் தாக்குதல் நடத்தி அதை செயலிழக்க வைப்போம், மேலே வான்வெளியில் செயலிழக்க வைக்கும். அதற்காக பிரத்யோகமாக இருக்கக்கூடிய கப்பல்கள்லாம் கொண்டு போயிட்டு எங்கே நிறுத்துகிறாங்க, இஸ்ரேலுக்கு பக்கத்தில் கொண்டு போயிட்டு அவசர அவசரமாக நிறுத்துகிறாங்க. இது எல்லாமே இஸ்ரேல் மீது தாக்கல் நடத்தும் பட்சத்தில் முறியடிப்பதற்காகவா இல்லை தள்ளி நின்று வேடிக்கை பார்ப்பதற்கா அப்படின்ட்டு எனக்கு வந்தால் தான் தெரியும். ஆனால் இப்போதைக்கு அங்கே மட்டும் இல்லை, ஈரான் பக்கத்தில், பக்ரைன் பக்கத்தில் எங்கெங்கே வந்து போர் கப்பல்களை நிலைநிறுத்தி ரெடி பொசிஷனில் இருக்க முடியுமோ அமெரிக்கா ரெடி பொசிஷனில் இருக்காங்க. ஆனால் இதில் என்ன ஒரு பிரதானமான கேள்வினா, வழக்கம் போல் வேடிக்கை பார்க்க போகிறீங்களா, இல்லை இஸ்ரேலுடன் இணைந்து தாக்கல் நடத்த போகிறீங்களா அப்படின்றதான் மிகப்பெரிய ஒரு கொஷின் மார்க்காக இருக்கிறது. என்னுடைய அனுமானத்தின்படி இஸ்ரேலுடன் இணைந்து தாக்கல் நடத்துவதற்கு வாய்ப்புகள் இருப்பதால் தென்படுகிறது. அதையும் மீறி அமெரிக்கா வந்து ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்துச்சுன்னா இதுக்கப்புறம் அமெரிக்கா வந்து சின்ன பசங்க கூட இது பண்ண மாட்டாங்க எப்பயுமே. அந்த அளவுக்கு இஸ்ரேலை உசுப்பேத்தி விட்டுருக்கீங்க. உங்கள் பேச்சை கேட்டு தான் அவங்க நிச்சயம் அமெரிக்காவுடைய கன்சர்ன் இல்லாமல் அவங்க டமாஸ்கஸ் பகுதியில் தாக்கல் நடத்தியிருக்க மாட்டாங்க, நிச்சயம் நடத்தியிருக்க மாட்டாங்க. இது எல்லாமே உசுப்பேத்தி விட்டுட்டு கடைசியில் உக்ரைனை போயிட்டு தொக்கா மாட்டி விட்ட மாதிரி இங்கே இஸ்ரேலை மாட்டி விட்டுரு மாட்டி விட்டுருக்காங்களோ அப்படின்ற ஒரு எண்ணமும் நிச்சயம் வந்துவிடும். மதிப்பு இருக்காது அமெரிக்காவுக்கு. இந்த இடத்துல ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்தாங்கன்னா நூறில் ஒரு லட்சம் பர்சன்ட் இனி யாருமே மதிக்க மாட்டாங்க. நீங்கள் கூட உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்க கூட மதிக்காதுங்க. சரி, ஓகே. அடுத்து என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஆனால் நிச்சயம் இஸ்ரேலும் பதில் தாக்கல் நடத்துவாங்க, ஈரானும் பதில் தாக்கல் நடத்துவாங்க. ஈரான் முன்ன மாதிரி இல்லை, ஈரான் கிட்ட அதிநவீன ஆயுதங்கள் பெரிய அளவுக்கு இருக்கிறது, ட்ரோன் பெரிய அளவுக்கு இருக்கிறது, நிறைய நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. ஈரான் கொடுத்த ட்ரோன் தான் ரஷ்யா பெரிய அளவுக்கு வேலை செஞ்சிட்ருக்கின்ற எல்லா தகவல்களும் தெரியும். நவீன ஆயுதங்கள் பெரிய அளவுக்கு இருக்கிறது என்றும் தெரியும். கிட்டத்தட்ட பன்னெண்டு மிசைல்ஸ் ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் தள்ளி தாக்கல் நடத்தக்கூடிய அதிநவீன பன்னெண்டு மிசைல்ஸ் மேலே வச்சுருக்கிறாங்க அப்படின்னு தெரியும். அதேமாரி அவங்கக்கிட்ட ஐரன் டோமும் இருக்குது. இப்போ நூறு ட்ரோன் போகுதுன்னா நூறுமே போயிட்டு அங்கே விழுந்து வெடிச்சிருமா அப்படின்னா அதுவுமே கொஞ்சம் ஐரன் டோம் எந்த அளவுக்கு செயல்படுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம் நம்ம. ஸோ நாளை நீங்கள் தூங்கி எந்திரிக்கும் போது இந்த சம்பவங்கள் நடப்ப நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை, நாளை நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி யூஎஸ்னுடைய சென்ட்ரல் கமாண்ட் ஜெனரல் ஒருத்தர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேலுக்கு அவசர அவசரமாக போக வேண்டியது. ஏன்னா இந்த தாக்குதல் எப்படி முறியடிக்கலாம், எப்படிலாம் பிளான் பண்ணலாம், எங்கெல்லாம் படைகளை நிறுத்தலாம், நீங்கள் என்னெல்லாம் பண்ணலான்ற மாதிரி டிஸ்கஷன் போக வேண்டியது. கடைசி நேரத்தில் போகலை, ஏன்னா சுச்சுவேஷன் ரொம்ப பயங்கரமாக இருக்கிறனால பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஒரு வழியாக யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில் இன்று மிகப்பெரிய அளவுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறது இஸ்ரேலுக்கு. இந்த அளவுக்கு உலக நாடுகளே பதற்றமாக இருப்பதற்கான காரணம் நீங்கள் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு டமாஸ்கஸுக்குள்ளே சிரியாவுக்குள்ளே தாக்கல் நடத்தியது தான் அது மிகப்பெரிய ஒரு காரணம். இதை நாங்கள் வலிமையாக கண்டிக்கிறோம். இந்த முழு பொறுப்புக்கும் பொறுப்பேற்க வேண்டியது யார் என்றால் அது இஸ்ரேல் மட்டுமே, நீங்கள் தான் அதுக்கான காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எவ்வளோ விஷயங்கள் ரொம்ப சீரியஸாக நான் எப்படி ட்ரை பண்ணி முக்கிய கஷ்டப்பட்டு பேசிகிட்டு இருக்கேன்ல. இங்கே இஸ்ரேல் தரப்புல கோரிக்கை யார்கிட்ட, அர்ஜென்டினாவுடைய ஜாவியர் மில்லை இருக்கிறார்ல, மில்லை ஏற்கனவே அவங்க பிள்ளைகளுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட போயிட்டு மில்லை அர்ஜென்டினா என்ன பண்ணுறீங்க, ஈரான்கிட்ட ஈரானை சீக்கிரம் தீவிரவாத நாடாக அனௌன்ஸ் பண்ணுங்கள், ஐஆர்ஜிசி இருக்குல்ல அவங்களையும் வந்து தீவிரவாத நாடாக தீவிரவாத ஆர்கனைசேஷனாக அனௌன்ஸ் பண்ணுங்கள், ரொம்ப அர்ஜென்ட்டாக பண்ணுங்கன்னா இப்போ ரொம்ப முக்கியமா இப்போ இல்லை ரொம்ப முக்கியமானு கேட்குறேன் நான். அந்த ஒரு நியூஸாக. ரெண்டாவது நியூஸு, காலையில் இஸ்ரேலுடைய ஊடகங்கள்லாம் என்ன போட்டிருந்தாங்க, இஸ்ரேலினுடைய ஊடகங்கள் இந்தோனேசியாவுக்கும் எங்களுக்கும் நார்மல் ரிலேஷன்ஷிப் வந்துருச்சு, இது வந்து அரசாங்கம் சார்பாக ஒத்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தகவலை சொன்னீங்க. உங்களை நம்பி நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், அதாவது ரவிக்குமார் ஆர்கே சேனலில். இப்போ என்ன சொல்கிறாங்க இந்தோனேசியா, ஐயையோ யாருப்பா அந்த தவறான தகவலை போலியான தகவலை சொன்னது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது நார்மலாக எப்படி இருக்குன்னா, இப்போ தமிழ்நாடு அரசியல் களத்தில் திடீர்னு பார்த்தா ஒரு செய்தி, வாட்ஸ்அப் செய்தியை பார்த்து எல்லா நியூஸும் பிரேக்கிங் நியூஸ் போடுவாங்க. கடைசியில் சம்மந்தப்பட்ட ஆளே ஓடி வந்து ஐயோ அப்போல்லாம் நான் சொல்லவே இல்லைங்க, யாருக்கு இப்படி சொன்னதுன்னுவாங்களே, அந்த மாதிரி இப்போ உலக நாடுகளுக்கே நடக்குது அப்படின்னும் போது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஏதோ வாட்ஸ்அப் செய்தியை பார்த்து அவங்க இந்த மாதிரியான பிரேக்கிங் நியூஸை வந்து போட்டு தள்ளிட்டுக்கிறாங்க. அதையும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இவ்வளோ பண்ணியும் இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியிருக்கிறது காசாவுக்குள்ளார. இந்த தாக்குதலில் டிஆர்டி அரபிக் சேனலினுடைய ரிப்போர்ட்டரும் இன்னும் நாலஞ்சு பேர் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. நசரத் கேம்புக்கு பக்கத்தில் ஒரு தாக்குதலை தொடுத்திருக்காங்க. எதற்காக இந்த தாக்குதல், இழப்புகள் யார், வேறு ஏதாவது குறிவைக்கப்படுகிறதா என்ற தகவல் இன்னும் வரவில்லை. இது சுட சுட நடத்தப்பட்ட தாக்குதல்கள், இழப்புகள், பத்திரிகையாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கிறது. வரும் பட்சத்தில் உங்கள் நாளைக்கு நான் சொல்கிறேன். நான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கான்யூனிஸ்ட் பகுதியில் ரிட்டர்ன் வந்துட்டு இருக்காங்க. மறுபடியும் நீங்கள் வெளியேறிட்டுன்னு சொல்லிட்டு தாக்கல் நடத்தும் போது மேலும் அது பதற்றத்தை வந்து தீவிரப்படுத்த தான் செய்யுதுங்க. அது இல்லாமல் இன்று என்னென்னா, அந்த கான்யூனிஸ்ட் பகுதியில் மக்கள் வெளியேறினதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய வெடிக்காத குண்டுகள் மட்டும் ஆயிரம் பவுண்ட் இருக்காங்க. ஆயிரம் பவுண்ட் பாம்ஸ் வந்து வெடிக்காத குண்டுகள் இருக்கான். அதை வந்து மக்கள் பயப்படுறாங்க. இப்போ நினச்சி பாருங்க, திடீர்னு போகிறாங்க செய்கிறாங்க, உருட்டி விடும்போது திடீர்னு டம்முன்னு வெடிஞ்சிட்டா பெரிய பிரச்சனை இல்லை. அதனால் அதை எப்படி அன்எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்களாம். இதை வெளியில் எடுக்கிறதுக்கே எங்களுக்கு நாலஞ்சு மாதம் ஆயிரும் போல் அப்படின்ற மாதிரி வந்து தெரிவித்திருக்கிறாங்க. ஸோ கள நிலவரம் அங்கேயும் கொஞ்சம் அப்படியே சூடாக தான் இருக்குது. ஸோ பார்க்கலாம் நம்ம இப்போ நேராக எங்கே போகிறோம், உக்ரைனுக்கு போயிடலாம். உக்ரைனில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லிட்டு நம்ம உள்ளே போயிடலாம். காரணம் என்னென்னா, மாண்டினிகாரோ மாண்டினிகாரோ என்ன பண்ணிட்டாங்க, உக்ரைனுக்கு வந்து விசா ஃப்ரீ ஜோன் வந்து கொடுத்துட்டாங்க. டிரான்ஸ்போர்ட் வந்து விசா ஃப்ரீ ஜோனு ஜூன் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மக்கள் சந்தோஷமாக இங்கே வரலாம், அங்கே குதிக்கலாம், துள்ளி ஓடி போய் குதிக்கலாம், ஓடி வரலாம். ஏன்னா உக்ரைன் மக்களுக்கு சந்தோஷ செய்தி அறிவித்திருக்கிறோம் மாண்டினிகாரோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம், உக்ரைன் இருக்கிற பாடுக்கு இப்போ தேவையான்னு நீங்கள் நினைக்கிறீங்களே? ஏன்னா இந்த செய்தி தான் ஃப்ளாஷ் நியூஸில் அவங்க போட்டிருந்தாங்க, அதுக்காக நான் சொன்னேன் நான் உங்ககிட்ட. சரி, ரொம்ப ஒரு முக்கியமான செய்தி. இந்த ஃபீஸ் சம்மிட் வந்து சுவிட்சர்லாந்தில் நடக்குது இல்லையா, அதற்கு வந்து இன்றைக்கி ரஷ்யா சொல்லிட்டாங்க, ஐயா சம்மந்தப்பட்ட ஆள் நாங்கள் ஒரு பத்து பாயிண்ட்டு சொல்கிறோம், அதை ஜெலன்ஸ்கி கிட்ட மட்டும் கேட்டுக்கோங்க, அதை கேட்டுட்டு நீங்கள் விடையளிச்சிருங்க, நாங்களே இல்லாமல் நீங்கள் எப்படி இதை அமைதி ஏற்படுத்த போகிறீங்க, டோட்டல் ஃபெயிலு. இது வந்து நீங்கள் கூட்டுறதுக்கு முன்னாடியே நாங்கள் சொல்கிறோம், இந்த ஃபெயில் மாநாட்டை எதுக்காக நீங்கள் நடத்துகிறீங்கன்னு தெரியலன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சுவிட்சர்லாந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை நாங்கள் ரஷ்யாவை அழைக்கலாமான்ற யோசனை இருக்கான்னு இருக்காங்க. ஆனால் ரஷ்யா தரப்பில் நீங்கள் அழைச்சி அழைக்கலான்னு யோசனை இருந்தால் கூட நாங்கள் வர எய்ம் இப்போதைக்கு இல்லை அப்படின்னு வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து சொல்லிட்டார். யார் லாவ்ரோ அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார். அதனால் கொஞ்சம் பார்த்து பாஸ்வேர்டு ஓரமாக ஏதாவது பேசுங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஒரு மிக முக்கியமான தகவல் என்ன தெரியுமா, ஜேம்ஸ் ஹீப்பி, அதாவது யூகேனுடைய சோல்ஜர்ஸ் எல்லாம் இப்போ இவர் யாரா டிஃபென்ஸில் ரொம்ப முக்கியமான பொறுப்பில் இருக்கிற நபர் இவர். இவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் இப்போதைய ஒரு நிலைமைக்கு வந்து வீரர்களை உக்ரைனுக்குள்ளே அனுப்புகிறோம், ஆனால் சத்தியமாக ஃப்ரண்ட் லைனில் போய் சண்டைலாம் போட மாட்டாங்க. ஃப்ரண்ட் லைனுக்கு பேக் லைன் இருக்குல்ல, அங்கே போயிட்டு தான் பார்ப்பாங்க, எட்டி பார்ப்பாங்க, வேலை செய்வாங்க, இங்கேருந்தே சொல்லுவாங்க, ஐடியா கொடுப்பாங்க. ஆ சுடு சுடு, அப்படி சுடு, இப்படி, ஆ இந்த பக்கம், ஆ அப்படி வேணால் ஐடியா கொடுப்பாங்க. ஆனால் நாங்கள் உள்ளே போயிட்டுலாம் ரஷ்யா நினைக்கிறலாம் தப்பு, நாங்கள் ஃப்ரண்ட் லைனுக்கு போக மாட்டோம், பின்னாடி நிற்கிறோம், களத்தில் நிற்க மாட்டோம், ஐடியா கொடுக்குறோம். ஐடியா அழுமுவாங்க. இப்போ ஐடியா அழுமுவா வந்து யூகேனுடைய சோல்ஜர்ஸ் உள்ளே போக போகிறாங்க. இது வந்து ரொம்ப தேவை இப்போ ஃப்ரண்ட் லைனில். அவங்க போடுற குண்டு கொஞ்சம் தள்ளி உங்கள் மேலே விழுந்துட்டு போகுது. எதுக்கும் அங்கே போயிட்டு நீங்கள் ஐடியா கொடுக்குறது ஃபோன்லேருந்தே கூட ஐடியா கொடுங்கன்னா பெட்டராக இருக்கும். யூகே இன்னும் பெட்டராக இருக்கும். நான் அதையும் முடிஞ்சால் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த ஒரு சம்பவம் தான் பெரிய லெவலுக்கு பேசப்பட்டிருக்கிறது. அப்போ எதுக்கு சாமி நீங்கள் போகிறீங்க அங்கே? ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக. ரஷ்யாவுக்குள்ளார ரஷ்யாவுடைய தலைநகர் மாஸ்கோவில் திடீர்னு ஒரு டொயோட்டா காரில் பயங்கரமான ஒரு லவுட் எக்ஸ்ப்ளோசிவ் கார் வெடிஞ்சிருக்கிறது. யார் தாக்குதல் வச்சுருக்காங்கன்னா, உக்ரைனுடைய செக்யூரிட்டி சர்வீஸினுடைய எக்ஸ் ஆஃபீஸர். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் வேலை செஞ்சுருக்கிறாரு. அதுக்கப்புறம் மூவ் பண்ணி இங்கே ரஷ்யா சர்வீஸுக்காக ஒக்கா ஒர்க் பண்ணுறாரு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இங்கே வந்து ரஷ்யா சர்வீஸ்க்கு ஒர்க் பண்ணுறாரு. ஸோ உக்ரைனுடைய பலம் பலவீனம் எல்லாமே இங்கே புட்டு புட்டு வைக்கிறாங்க. அதனால் இவர் என்ன பண்ணியிருக்காங்க, கரெக்டாக குறி வைத்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. கொஞ்சம் உக்ரைன் போகிறது மனித வெடிகுண்டு தாக்குதல், அது இல்லாமல் கார் வெடிகுண்டு தாக்குதலாம் கொஞ்சம் சரியில்லையே, எங்கேயோ ஐடியா இடிக்குது, உக்ரைனுடைய பாதை வேறு மாதிரி போயிட்டுருக்கு, நாளைக்கு அவங்களுக்கே ஆபத்தாக முடிஞ்சிட போது ஒரு வரைபடத்தை வெளியிட்டிருந்தாங்க. உக்ரைனில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அந்த ஒன் டூ த்ரீ ஃபோர்னு போட்டிருக்க பார்த்தியா, இந்த நிலைகளை தான் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி தாக்குதல் நடத்தி முழுவதும் முடக்கப்பட்ட இடங்கள், அதாவது அவங்கள மின் நிலையங்கள் மின் நிலையங்களை முழுமையாக முடக்கக்கூடிய பகுதிகளை இந்த வரைபடம் மூலிமா விளக்கியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இந்த கிராஃப் ஷீட்டை பார்க்குறீங்களே, இந்த கிராஃப் ஷீட் என்ன சொல்ல வருது அப்படின்னா, ஃபஸ்ட்டு மேலே பிப்ரவரி வார் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ரஷ்யா ஏற்றுமதி பண்ண எண்ணெய் எண்ணெய் வளங்கள், எண்ணெய் ப்ளஸ் கேஸ் எல்லாமே பிப்ரவரி ஃபுல்லாக குறைஞ்சிருச்சா. அதுக்கப்புறம் ஜூலை ஓரளவுக்கு மேலே போயிட்டுருக்கா. அந்த ஜனவரிக்கு அப்புறம் என்ன பண்ணுறாங்க, உக்ரைன் அவங்களோட எண்ணெய் வளங்கள் மீது தாக்கல் நடத்துகிறாங்களே, எண்ணெய் கிணறுகள் மீது. அதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ குறைஞ்சி வந்திருக்குன்னு. இது குளோபல் லெவலில் பெரிய பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்ற ஒரு வார்னிங்கை கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரான்ஸ் வேண்டுகோள் கொடுத்துருக்காங்க, அமெரிக்கா வேண்டுகோள் விட்டுருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பெரிய ஒரு காமெடி ஒன்று நடந்து போச்சுங்க. ஒரு வழியாக என்ன பண்ணுறாங்க, அமெரிக்கா வந்து ஃபண்டிங் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்ற மாதிரி வந்து பெருசாக எதிர்பார்த்து கடைசியில் ஃபண்டிங் வந்து அனௌன்ஸ் பண்ணலை. அதுக்கு என்ன மாதிரியான கமெண்ட் அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகைகள்லாம் வெளியிட்டிருந்தாங்கன்னா, நீங்களே பாருங்கள், உக்ரைன் வந்து இதுக்கப்புறம் cannot buy any more houses, எந்த வீடும் இதுக்கப்புறம் வாங்க முடியாது. ஏன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய பீச் ஹவுசஸில் மேக்சிமம் இப்போ யார் வாங்கினது அப்படின்னா உக்ரைனியர்கள் தான் அதிகமாக வாங்கியிருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்களால வாங்க முடியாது, ஏன்னா அமெரிக்கா பற்றி ஃபண்டிங் நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்கிற இந்த தகவல் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அப்போ முழுக்க முழுக்க நாங்கள் கொடுக்குற ஃபண்டு வந்து உக்ரைனில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் வேர்ல்டு லெவலில் பீச் ஹவுஸ் வாங்குறதுக்கு தான் இந்த ஃபண்டு போயிட்டுருக்கு அப்படின்றத நக்கலாக எப்படி சொல்லியிருக்காங்க பாரு. அங்கே இருக்கக்கூடிய செய்தி நிறுவனங்கள் போலந்தை தொடர்ந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு நாளில் மட்டும் ஆறுநூறு பேர் அந்த சந்தில் குச்சி எடுத்து அடிக்கிறது, பெப்பர் ஸ்ப்ரே அடிக்கிறது, அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளை வேலை செய்ய விட மாட்டேங்கிறார்கள். பெலாரஸ்னுடைய மக்கள் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, வெகுண்டு எழுந்துட போகிறாங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. பெல்குரோத் பகுதியில் மீண்டும் இன்று உக்ரைன் ஒரு தாக்குதலை நடத்தியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒரு வழியாக அமெரிக்கா யாருக்கு நார்வேவுக்கு வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க, இருபத்தி ரெண்டு எஃப் சிக்ஸ்டீன் ஃபைட்டர் ஜெட்டு நீங்கள் உக்ரைனுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்ல, அதற்கு அவங்க சொல்லிட்டாங்கன்னா, தலைவரே பன்னெண்டு மட்டும் தான் வேலை செய்யுது, அதில் மீதி வந்து பதினொன்று வேலை செய்யலை, அங்கங்கே பேர் பார்ட்ஸ் தனியாகவும் மீதி எல்லாமே என்ஜின் தனித்தனியாக வச்சுருக்குறோம் அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை நான் வந்து இருபத்தி ரெண்டுன்னு நான் சொல்லிட்டேன், அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த வேலை செய்கிறது பன்னெண்டும் மீதி என்ன பண்ணுங்கள் கொண்டு போய் அங்கே போட்டுருங்க, அவங்க ஃபிட் பண்ணி வேலை செஞ்சுப்பாங்க, வேலை செய்கிறதுக்கு ஆள் அனுப்புகிறோம், அதனால் நீங்கள் எது ஒர்க் ஆகலை ஒர்க் ஆகுது அப்படிலாம் நீங்கள் பார்க்காதீங்க, கொண்டு போய்டுங்க, புதிய என்ஜின் கூட கொண்டு போய் கொடுத்துருங்க, அவங்க பார்த்துக்குவாங்க, கணக்குக்கு எனக்கு இருபத்தி ரெண்டு அங்கே போய் சேர்த்துருங்கன்னு இருக்காங்க. எப்படி பாஸ்? இல்லை எப்படி பாஸ்ன்ற நான் சொல்லுங்கள். ஏன் அதை சொல்கிறதுன்னு சொல்கிறீங்க, அந்த பன்னெண்டு மட்டும் கொடுத்துட்டு இந்த மாதிரி தான் ஆயுதங்கள் கொடுக்குறேன் அதை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பழசை கொண்டு போய் சேர்த்துறாங்க. இப்போ இதில் வெளியில் போலந்து வேறு ஓடி வந்து டூடா அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நோ நோ நோ, சோவியத்து காலத்தோடைய மிசைல்ஸ் எல்லாம் எங்ககிட்ட நிறையா இருக்கிறது, நான் கூட இருள கியூ கொடுக்க போகிறேன்னு சொல்லியிருக்காங்க, இன்னுமா கொடுக்காம இருக்கீங்க? அதுதான் கேள்வியாக இருக்கிறது. இன்னுமா கொடுக்காம இருந்து இப்போ வந்து ஓடி போய் நான் கொடுக்குறேன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். ப்ளூம்பர்க் பத்திரிகை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வரக்கூடிய மாதங்களில் இன்னும் ஒரு டஃபஸ்ட் பீரியட் ஆஃப் உக்ரைன், உக்ரைனுக்கு மிகப்பெரிய ஒரு கடினமான காலகட்டமாக இருக்கிறதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. உக்ரைன் தரப்பில் என்ன உறுதிப்படுத்தியிருக்காங்கன்னா, நான் சொல்லும் போது நீங்கள் நம்பலை, இன்றைக்கி ஒரு ப்ரூஃப் கொடுக்குறேன் பாருங்கன்ட்டு இறந்து போன வீரர்களை வந்து பரிமாறிக்கிறாங்க. அப்படி இறந்து போன வீரர்களை பரிமாறிக்கும் போது இவங்க உக்ரைன் தரப்புல இருந்து தொண்ணூத்தொம்பது பாடிஸை வந்து ரஷ்யாவுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் ரஷ்யாவிலேருந்து என்ன பண்ணாங்கன்னா வெறும் இருபத்தி மூணு பாடிஸ் தான் கொடுக்குறாங்க. அப்போ புரியுதா? அப்போ இருக்கிறது யார்? ரஷ்யர்கள் தான் அதிகம். நாங்கள் தொண்ணூத்தொம்பது கொடுக்குறோம், அவங்க பதிலுக்கு இருபத்தி மூணு பேர் தான் கொடுக்குறாங்கன்னும் போதே தெரியுது வீரர்களை மறைத்து கொண்டிருக்கிறார்கள், பெருளவுக்கான வீரர்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள் களத்தில் என்பதை நிதர்சனமான உண்மையும் கூட அதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு இதுதான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதியில் உக்ரைன் அங்கே இருக்கக்கூடிய வேர்ல்டு காங்கிரஸ் ஆஃப் உக்ரைன் அப்படின்னு ஒரு டீம் கிட்ட பேசியிருக்கிறார். அந்த டீம் கிட்ட நம்ம உலக அட்டென்ஷனை திருப்பணும், உலக அட்டென்ஷன் நம்மளோட நிலைமைகளை புரிய வைக்க வேண்டும், முன்களத்தில் நாம் எப்படி கவலைப்படுகிறோம், கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம், எப்படி முன்னேறுகிறார்கள் என்று புரிய வைக்க வேண்டும். புரிய வைத்து நிதிகளை பெற வேண்டியதுதான் நம்மளோட பிரதான நோக்கம். எப்பொழுது அந்த காசா இஸ்ரேல் விஷயம் மாறிச்சு, அப்போ இருந்தே நம்ம அட்டென்ஷன் போச்சு, எல்லாம் போச்சு. இப்போ போதாத குறைக்கு ஈரான் இஸ்ரேல் மாட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சு. இதுக்கப்புறம் உக்ரைனை கேட்கறதுக்கு ஆள் இருக்காது, கம்ப்ளீட்டாக முடிச்சிடுவாங்க. ஸோ இதை தான் ரஷ்யா இந்த இடத்துல எதிர்பார்க்கும். ஈரான் தாக்கல் நடத்த வேண்டும், முழுமையாக அங்கே கைவிட வேண்டும், மீதி நாங்கள் பார்த்துக்கிறோன்ற மாதிரி தான் பெரிய பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணி பண்ணுறாங்க அப்படின்றது நல்ல தெள்ள தெளிவாக தெரியுதுங்க. நெதர்லாண்ட் ஏற்கனவே பணத்தை அனௌன்ஸ் பண்ணியிருந்தாலும் ஒன் பில்லியனுக்கு மேலே military assistance plus four hundred million வந்து ரீகன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் ஃபைனலாக ஒரு ஒப்புதலை கொடுத்துருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஜெர்மனியுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து புட்டின் ஒரு நவீன ஹிட்லராக மாறிட்டார், ஹிட்லருக்கு அவருக்கு வித்தியாசமே இல்லை அப்படின்னு அவங்க நாட்டு பழைய தலைவரை இந்த தலைவருக்கு வந்து பெயர் சூட்டியிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நம்ம இன்னும் நான் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. நாளைக்கு நான் ரவிக்குமார் ஆர்கே சேனலில் நான் மீதி பேசுகிறேன் உங்ககிட்ட. ஏன்னா போதும், ரொம்ப நேரம் பேசின மாதிரி எனக்கு தோணுது. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.